ஹாய், டுடே ஒரு ஷார்ட் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரியை நான் தனித்தனியாக பிரித்து ஒரு சென்டென்ஸ் மாதிரி உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். இது ஒரு லேம்போட கதை. லேம்ப் அப்படின்னா ஆட்டுக்குட்டி, செம்பரி ஆட்டுக்குட்டி. அதோட கதையை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதுலேருந்து நம்ம எவ்வளோ லேர்ன் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னா பார்க்கலாம். ஒரு நாள் ஒரு ஆட்டுக்குட்டி தன் ஆட்டு மந்தையில் இருந்து விலகி பச்சை புல்லை தின்று கொண்டு இருந்தது. இந்த சென்டென்ஸை நல்லா பாருங்க. பச்சை புல்லை தின்று கொண்டு இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல கொண்டு அப்படின்றத நீங்க நோட் பண்ணணும். அப்படின்னா இது என்ன டென்ஸா இருக்கும்? கொண்டு அப்படின்னு வந்தாலே கண்டினியூஸ் தான். இது கொண்டு இருந்தது அப்படின்னு பாஸ்ட்ல சொல்றாங்க. அப்போ பாஸ்ட் கண்டினியூஸ். இது இப்போ பாஸ்ட் கண்டினியூஸ் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. கதை சொல்லும்போது இதை பாஸ்ட்ல கண்டினியூஸா சொல்றாங்க. சப்ஜெக்ட் இதுல ஒரு ஆட்டுக்குட்டி அப்படின்னு இருக்கு. அப்படின்னா வாஸ் வருமா வேர் வருமா? வாஸ் தான் வரும். ஏன்னா ஆட்டுக்குட்டிங்கிறது ஒரு சிங்குலர். அப்போ வாஸ் அதுதான் யூஸ் பண்ணணும். வேர் எப்போ யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா ப்ளூரல்ல இருக்கும்போது வேர் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாள், ஒன் டே. ஒரு ஆட்டுக்குட்டி, எ லேம்ப். இப்போ யார் அப்படின்றப்போ எ லேம்ப் அப்படின்னு ஆன்சர் கிடைக்குதா? எ லேம்ப் வந்து என்ன செஞ்சுட்டு இருந்துச்சு? புல்லை தின்று கொண்டிருந்தது. தின்று கொண்டிருந்தது. Was eating. A lamb was eating. ஏன்னா இது past continuous. A lamb was eating. யாருக்கு, யாரை அப்படின்னா ஆன்சர் கிடையாது. என்ன, எதை அப்படின்னு கேட்கும்போது பச்சை புல்லை தின்று கொண்டிருந்தது. எதை தின்று கொண்டிருந்தது? பச்சை புல்லை. பச்சை புல்லை அப்படின்னா green grass. Green grass. One day a little lamb was eating green grass. ஒரு நாள் அதை எழுதியாச்சு, ஒரு ஆட்டுக்குட்டியும் எழுதியாச்சு, பச்சை புல்லை தின்று கொண்டிருந்ததும் எழுதியாச்சு. மீதம் இருக்கிறது தன் ஆட்டு மந்தையிலிருந்து விலகி, அதோட ஆட்டு மந்தையிலிருந்து கொஞ்சம் தள்ளி அது ஒரு புல்லை, பச்சை புல்லை தின்று கொண்டிருந்தது அப்படின்னு சொல்றாங்க.
ஆட்டு மந்தை அப்படின்னா ஃபிளாக் ஆஃப் ஷீப். ஆட்டு மந்தைக்கு இங்கிலீஷ்ல ஃபிளாக் ஆஃப் ஷீப். அது கொஞ்சம் தள்ளி சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அப்பனா அவே, அவே ஃப்ரம் அப்படின்னா கொஞ்சம் விலகி அப்படின்னு அர்த்தம். கொஞ்சம் தூரம் அப்படின்னு கூட சொல்லலாம். Away from to her flock of sheep. இங்க ஹெர்னு ஏன் யூஸ் பண்றோம் அப்படின்னா இது ஒரு ஆட்டுக்குட்டி, இது வந்து ஷீயோ ஹீயோ. நம்ம இன்னைக்கு ஹெர் ஷீயா எடுத்துக்கலாம். இந்த ஆட்டுக்குட்டியை ஷீயா எடுத்துக்கிட்டு நம்ம ஹெர் யூஸ் பண்ணியிருக்கோம். Away from her flock of sheep. ஒரு ஓநாய் தன் அருகில் வருவதை அது கவனிக்கவில்லை. இந்த இடத்துல அதுங்கிறது லேம்ப். லேம்புக்கு நம்ம ஷீ, அவள் அப்படின்னு வச்சிருக்கோமா? இப்போ நம்ம எழுதிடலாம் ஷீ. இந்த இடத்துல ஷீன்னு எழுதிடலாம். ஷீ அவள் கவனிக்கவில்லை. She did not she did not notice. அவள் கவனிக்கவில்லை. என்னத்த? ஒரு ஓநாய் தன் அருகில் வருவதை. A wolf, a wolf ஒரு ஓநாய் தன் அருகில் வருவதை அப்படின்னா கம்மிங், வருவதை அப்படின்னா கம்மிங், க்ளோசர் அருகில், அருகில், to her, coming closer to her, அவளுக்கு அருகில் வருவதை, அதாவது அது அதோட அருகில் வருவதை அது கவனிக்கல. She did not notice a wolf coming closer to her. ஒரு ஓநாய் தன் அருகில் வருவதை அது கவனிக்கவில்லை. அது ஓநாயை பார்த்தபோது, அதுனா இந்த இடத்துல ஷி, ஓநாயை பார்த்தபோது, ஓநாய்னா உல்ஃப்னு தெரியும், பார்த்த போதுன்னு இருக்கு. அப்ப போதுனா when, when வந்து முன்னாடி வந்துரும். When she பார்த்துட்டாங்க, அப்ப saw the wolf. When she saw the wolf, அது கெஞ்ச ஆரம்பித்தது. கெஞ்சுறது அப்படின்னா ப்ளீடிங், அதாவது மன்றாடுறது. என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லுவோம்ல, மன்றாடி கெஞ்சி கேட்கறது. அப்போ she started, ஸ்டார்டட்னா ஆரம்பித்தது, ஆரம்பித்ததுன்னு இருக்குல்ல. She started pleading. Pleading means கெஞ்சுறது, மன்றாடுறது.
தயவு செய்து என்னை சாப்பிடாதே. தயவு செய்து அப்படின்னா ப்ளீஸ். என்னை சாப்பிடாதே நெகட்டிவ்ல சொல்றாங்க. அப்போ don't eat me. என்னை, என்னைங்கிறப்போ மீன். என் வயிறு நிறைந்தது. என் வயிறுனா my stomach. புல் அப்படின்னா கிராஸ். நிறைந்தது, ஃபுல்லா நிறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. My stomach is full of grass. என் வயிறு ஃபுல்லா புல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என் வயிறு புல் நிறைந்தது. My stomach is full of grass. Please don't eat me. என்ன சாப்பிடாத தயவு செஞ்சு, என் வயிறு புல் நிறைந்தது. My stomach is full of grass. என் இறைச்சியை மிகவும் சுவைக்க நீங்கள் சிறிது நேரம் காத்திருக்கலாம். என்னோட, அதாவது என்னைய சாப்பிட்றதுக்கு நீங்க இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுது ஷீப், லேம்ப் சொல்லுது. என் இறைச்சியை அப்படின்னா my meet, மிகவும் சுவைக்க அப்படின்னா டேஸ்ட் மச் பெட்டர், நல்லா பெட்டரா சுவைக்கணும்னா நீங்கள் சிறிது நேரம் காத்திருக்கலாம். நீ வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லுதா. You can wait, சிறிது நேரம் காத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லுது. You can wait a while, சிறிது காலம். You can wait a while. என் இறைச்சியை மிகவும் சுவைக்க அப்பனா டு மேக் my meet, எனது இறைச்சியை சுவைக்க, மிகவும் சுவைக்க. டு மேக் my meet மிகவும் சுவைக்க அப்படின்னா டேஸ்ட், சுவைக்கிறதுனா டேஸ்ட் மச் பெட்டர், மச் பெட்டரா மிகவும் நல்லா உங்களுக்கு இறைச்சி வேணும்னா சிறிது நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுது. என் வயிறு ஃபுல்லா இப்போதான் நான் சாப்பிட்டேன் அப்படின்னு. You can wait a while to make my meat taste much better. என் இறைச்சியை மிகவும் சுவைக்க நீங்கள் சிறிது நேரம் காத்திருக்கலாம். என்னை நடனமாட அனுமதித்தால் என் வயிற்றில் உள்ள புல் சீக்கிரம் ஜீரணமாகிவிடும். என்னை வந்து டான்ஸ் ஆட அனுமதிக்க சொல்லுது. என்னை நீங்க டான்ஸ் ஆட அனுமதிச்சீங்கன்னா என் வயிற்றில் உள்ள புல் சீக்கிரமே ஜீரணமாகிரும். அப்புறம் நீங்க வந்து என்னோட இறைச்சியை, என்னோட மீட்டை நீங்க டேஸ்டா சாப்பிடலாம் அப்படின்னு வந்து சொல்லுது. என் வயிற்றில் உள்ள புல் சீக்கிரம் ஜீரணமாகிவிடும் என்னை நடனமாட அனுமதித்தால். The grass, the grass In my stomach, என் வயிற்றில் உள்ள புல் அப்படின்னா the grass in my stomach. ஓகேவா? என் வயிற்றில் உள்ள புல், என் வயிற்றில் உள்ள புல், the grass in my stomach. சீக்கிரம் ஜீரணமாகிவிடும். Will be, இனிமே ஜீரணமாகறத சொல்றாங்க. Will be digest. சீக்கிரம் அப்படின்னா குயிக்லி, ஜீரணமாகிறதுனா டைஜஸ்ட், சீக்கிரம்னா quickly. The grass in my stomach will be digest quickly. என் வயிற்றில் உள்ள புல் சீக்கிரம் ஜீரணமாகிவிடும். என்னை நடனமாட அனுமதித்தால். If you let me dance. If you let me dance, என்னைய நடனமாட அனுமதித்தால். ஓநாய் ஒப்புக்கொண்டது. ஒப்புக்கொண்டது அப்படின்னா அக்ரி, அக்ரி பண்றது. ஓகே, அக்ரி, I agree அப்படின்னு சொன்னோம்னா நானும் ஒப்புக்கொள்றேன் அந்த மாதிரி. ஓநாய் சொல்லும் போது த உல்ஃப். ஒப்புக்கொண்டது அப்படின்னா அக்ரீடு. த உல்ஃப் அக்ரீடு. ஆட்டுக்குட்டி நடனமாடும் போது, அதாவது நடனமாடி கொண்டிருக்கும் போது அவளுக்கு ஒரு புதிய யோசனை தோன்றியது. ஆட்டுக்குட்டி நடனமாடிட்டு இருக்கும் போதுதான், அப்போ கொண்டிருக்கும் போது அப்படின்னு வருது, பாஸ்ட் கண்டினியூஸ். அப்போ என்ன வரும்? ஒயில், போது அப்படின்னு சொல்லும்போது while the lamb was dancing. ஆட்டுக்குட்டி நடனமாடி கொண்டிருக்கும் போது, while the lamb was dancing, அவளுக்கு ஒரு புதிய யோசனை தோன்றியது. ஷி புதிய யோசனை தோன்றியது அப்படின்னு சொல்றாங்க. நடனமாடி கொண்டிருக்கும் போதே அவளுக்கு ஒரு புதிய யோசனை தோன்றியது சொல்லும்போது she had a new idea. She had a new idea. இந்த இடத்துல ஹேட் ஏன் வந்துச்சு அப்படின்னா ஷீ வந்திருக்கனால ஹேட் வந்திருக்கு. இதுவே ஐ அப்படி வந்துருந்துச்சுன்னா இந்த இடத்துல ஹேவ் அப்படின்னு வரும். I have a new idea, எனக்கு ஒரு புது ஐடியா வந்திருக்கு. ஷீ சொல்லும் போது she had a new idea. ஓகேவா? அவள் சொன்னாள், அதாவது லேம்ப், அவள் சொன்னாள், நீங்கள் என் மணியை எடுத்து மிகவும் கடினமாக அடித்தால் நான் வேகமாக நடனமாட முடியும். ஓகேவா? நீங்க வந்து என் மணியை எடுத்து வேகமா அடிங்க, என்னால நல்லா, அதாவது என்ன சொல்றது, டான்ஸ் ஆட முடியும், நல்லா வேகமா டான்ஸ் ஆட முடியும். அதனால நீங்க என் மணியை எடுத்து வேகமா அடிங்க அப்படின்னு சொல்லுது. I can dance, என்னால வேகமா ஆட முடியும், நடனமாட முடியும். I can dance faster, வேகமா நான் நடனமாட முடியும் அப்படின்னா I can dance. வேகமா சொல்லும்போது I can dance faster. She said, அவள் சொன்னாள். She said, I can dance faster. I can dance faster. வேகமாக. I can dance faster. என்னால வேகமாக நடனமாட முடியும். எப்போ? நீங்கள் என் மணியை எடுத்து மிகவும் கடினமாக அடித்தால். அவங்க மணியை எடுத்து கடினமாக அடித்தால் என்னால வேகமா ஆட முடியும்னு சொல்றாங்க. If you take my bell, நீங்கள் என் மணியை எடுத்து அடிக்கணும் அப்படின்னா if you take my bell அப்படின்னு எழுதலாமா? And if you if you take my bell, நீங்கள் என் மணியை எடுத்து, and அதை வேகமா அடிக்கணும் அப்படின்னு சொல்லிச்சா, அப்போ and ring it, ring it மணி அடிக்கிறது, ring it so hard கடினமா அடிக்க சொல்லுதா, அப்போ so hard கடினமா அடிக்கிறது அப்படின்னா so hard. She said, I can dance faster if you take my bell and ring it so hard. ஓநாய் மணியை எடுத்து மிகவும் கடினமாக ஒலிக்க ஆரம்பித்தது. எடுத்துருச்சா? அப்போ டேக் இல்ல, டுக். த வுல்ஃப், ஓநாய், the wolf took the bell, மணியை எடுத்துருச்சா, took the bell and என்ன செஞ்சுச்சு? கடினமாக ஒலிக்க ஆரம்பித்தது. And started to ring so hard, கடினமாக ஒலிக்க ஆரம்பித்தது. The wolf took the bell and started to ring so hard. மணி எடுத்து கடினமாக ஒலிக்க ஆரம்பித்தது. மேய்ப்பன் சத்தம் கேட்டு, மேய்ப்பனுக்கு அந்த சத்தம் கேட்டுருச்சு, விரைவாக ஓடி ஆட்டுக்குட்டி உயிரை காப்பாற்றினார். மேய்ப்பனுக்கு அந்த சத்தம் கேட்டுருச்சா? மேய்ப்பன் அப்படின்னா the shepherd, the Shepherd அப்படின்னா மேய்ப்பன் அப்படின்னு அர்த்தம். The shepherd heard, கேட்டுட்டா, heard and சத்தம். அப்போ heard the sound, heard the sound. The மேய்ப்பன் சத்தம் கேட்டு தானே, the shepherd heard the sound. மேய்ப்பன் சத்தம் கேட்டு விரைவாக ஓடி, and ran quickly, and ran quickly, விரைவாக ஓடி, and ran quickly. ஆட்டுக்குட்டி உயிரை காப்பாற்றினார். To save the lamb's life, உயிரை, அதோட லைஃப்பை காப்பாற்றிட்டார், உயிரை காப்பாற்றிட்டார். இதுதான் இதோட கதை. இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ரொம்பவே ஒரு அழகான ஒரு லேம்போட கதை. அது எப்படி ஒரு புத்திசாலித்தனமா நடந்துருச்சு அப்படின்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.